காவேரி தனியாக நடந்து போயிட்டுருக்கப்போ விஜய் பின்னாடியே வந்து வம்பிழுக்கிறாரு. ஸோ வந்து காவேரி பயந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, எதுக்காக இங்கே வந்திருக்கீங்க, ஏற்கனவே நிறைய பிரச்சனைகள் இருக்குது, தயவுசெய்து கிளம்பி போங்க அப்படின்னு உடனே காவேரி சொல்கிறாரு, நீ இல்லாத வீட்டில் என்னால் அங்கே இருக்க முடியாது, உன்னை பார்த்துட்டேவாவது நான் இருக்கேன் காவேரி, நீ தான் எனக்கு எல்லாமே, அப்படிங்கிறப்ப நான் உன்னை விட்டு எங்கே போவேன், என்னை போக சொல்லாத அப்படி இப்படின்னு ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஃபீலிங்காக பேசின உடனே காவேரிக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருக்குது. ச்சே, இப்படி மனசில் நம்மளை நினச்சிருக்காரே. ஸோ அடுத்ததாக இந்த பக்கம் வந்தீங்கன்னா இந்த மாதிரி சாரதா வந்து கத்துறாங்க எப்பவும் போல், அந்த பையன் ஏன் இப்படி பண்ணுறான்னு தெரியல, பெரிய தொல்லையாக போச்சு, முதல்ல வந்து இந்த வீட்டிலேருந்து முதல்ல இந்த பையன் காலி பண்ணுறானா இல்லையான்னு முதல்ல கேளு, இன்னுமே என்னால் இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னோடனே என்னம்மா ரொம்ப பண்ணுற அப்படின்னு கங்காவும் குமரனும் சொல்கிறாங்க. அத்தா அதுக்கு என்ன அத்தா பண்ண முடியும், போக போக எல்லாம் சரியாயிடும், கொஞ்ச நாள் பொறுமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்ல, நீங்கள் வேணா இங்கே இருந்துக்கோங்க, நீ போய் ஹவுஸ் ஓனர்கிட்ட நீ பேசுறியா என்ன சொல்கிற, இல்லைனா வந்து நானும் காவேரியும் நாங்கள் ஊருக்கே போயிடுறோம், நீங்கள்லாம் இங்கே இருந்துக்கோங்கப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரின்ட்டு இப்போ வந்து குமரன் சரி அத்தை நான் போயிட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. பேசினோடனே என்னப்பா ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை இந்த மாதிரி விஜய் தம்பி இருக்கார்ல, ஆமாம் அவர் வந்து கொஞ்சம் காலி பண்ண சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா எதுவும் சத்தமாக இருக்கா, எதுவும் பிரச்சனையா, அவர் ரொம்ப நல்ல தம்பிப்பா, என்னப்பா அதனால் என்னப்பா பிரச்சனை அப்படின்னோடனே, இல்லை அவர் கொஞ்சம் காலி பண்ண சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, பிரச்சனை பண்ணுனா ஏதாவது சொல்லுங்கள், அப்படி இல்லைன்னா எனக்கு எல்லா டெனண்ட்டுமே ஒன்று தான் அப்படிங்கிறப்ப எப்படி நான் காலி பண்ண சொல்லுவேன், நான் என்ன காரணம் வச்சு அவரை காலி பண்ண சொல்லுவேன், என்னால் எல்லாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு. இதனால் குமரன் வந்து பேசாமல் வந்துடுறாரு. ஸோ இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா வந்து விஜய் இருக்கார் இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் சமைக்கவும் தெரியல, கையை சுட்டுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. அதே மாதிரி காவேரி இந்த பக்கம் எனக்கு தான் ஒய்ஃபே இல்லையே, என் வீட்டில் லேடிஸ் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணாங்க இல்லையா. அப்போ காவேரி வந்து நினைக்கிறாங்க, இந்த அளவுக்கு மனசில் நினைக்கிறோம், ஏன் என்கிட்ட எதுவுமே சொல்லலை, இப்போ வந்து நம்மளால தானே இவ்வளோ கஷ்டப்படுறாரு, அவருக்கு எதுவுமே தெரியலையே, தனியாக இவ்வளோ கஷ்டப்படுறாரு, நம்ம கூட இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க காவேரி. அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.